அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ரம்ஜானுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்கன்னு. நான் இந்த ஒரு ஏற்பாடு தான் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து நான் டெய்லி படிக்கிற குரான். இதில் வந்து அரபியும் தமிழ் அர்த்தமும் இருக்கும். அரபியில் குரானும் அதுக்கு அர்த்தம் தமிழ்லேயே இருக்கும். இதை நான் டெய்லி படிக்கிறேன். இந்த டெய்லி படிக்கிறதுனால இந்த சில நேரத்தில் இந்த தமிழில் எனக்கு அர்த்தம் சரியாக, சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் எனக்கு சரியாக தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இன்னொரு குரான் இருக்குது. இந்த குரானில் பாருங்கள், இதுவே அரபி எழுத்து இருக்கும், அதுக்கு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் இருப்பாங்க. அந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் படிக்கும்போது அது உருதுல நமக்கு அந்த அர்த்தத்தை காட்டும். அப்போ நான் அதில் வந்து உருதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு அதை நான் இதை தெரிஞ்சுப்பேன். அதனால் இந்த ரெண்டு குரானையும் நான் மாற்றி மாற்றி தினமும் படிப்பேன். அது சில சில நேரங்களில் சில அர்த்தங்கள் மறந்து போயிடும், சில நேரங்களில் நல்லா ஞாபகம் இருக்கும். அதனால் நான் ரெண்டுத்தையுமே டெய்லி நான் யூஸ் பண்ணுற குரான்கள். இது வந்து நம்ம இங்கிலீஷில் தான் இருக்கும். அதை நம்ம படிக்கும்போது உருது லாங்குவேஜில் எல்லாமே வரும், அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு ஸ்பெஷல் குரான் தான், இதையும் வச்சுருக்கேன். நான் டெய்லி இதை ரெண்டுமே படிப்பேன். அப்புறம் இப்போ ரம்ஜான் மாதத்துக்கு பாருங்கள், இந்த 30 ஜூஸ் அதில் ஒன்றா இருக்குது. இந்த இதில் பாருங்கள், இந்த 30 ஜூஸ் எல்லாமே தனித்தனியாக இருக்கும், ஒரு ஒரு ஜூஸாக தனித்தனியாக இருக்கும். இதை தான் நான் ரம்ஜான் மாதத்தில் படிக்கிறது. இது பாருங்கள், இது 30வது ஜூஸ். இந்த ஜூஸோட பேர் அம்மா. இந்த இதில் வந்து எழுத்துக்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கும், நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம வந்து நிதானமாக படிக்கலாம், அவசரமெல்லாம் பட முடியாது. இதை வந்து எப்படி வேணாலும் நம்ம கையில் தூக்கி வச்சு படிக்கலாம், இந்த சைடில் வச்சு படிக்கலாம், இந்த சைடில் வச்சு படிக்கலாம், கை வலிச்சா கீழே வச்சு படிக்கலாம். அந்த பெரிய புக் வந்து எடுக்கிறதுக்கு முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கழுத்தெல்லாம் நிறைய வலிக்கும். அதுக்காக நான் அந்த ரம்ஜான் மாதம் அந்த புக்கை நான் தொட மாட்டேன், இதில் தான் எல்லாமே படிப்பேன். இது படிக்கும்போது காலையில் 3 மணிக்கு ஒரு தொழுவும்போது ஒரு ஜூஸ் படிப்பேன். அதாவது இந்த ஒரு புக்கு படிப்பேன். இதில் 16 பக்கம் இருக்கும், 16 பேஜ் இருக்கும், 32 பக்கம் இருக்கும். இது ஒன்று படிப்பேன். அப்புறம் ஜொஹருக்கு ஒன்று படிப்பேன், ராத்திரி இஷாக்கு ஒன்று படிப்பேன். இந்த மாதிரி 3 படிக்கிறதுனால 10 நாளில் ஒரு குரான் முடிஞ்சிடும். அதுபோல் நான் 30 நாளைக்கே 3 குரான் ஈஸியாக முடிச்சிடலாம். தப்பு இல்லாமல் நிதானமாகவே முடிச்சிடலாம். இதுதான் என்னோடய ரம்ஜானோட ஏற்பாடு. இதை பாருங்க, இது தஸ்பி மணி, இதில் 100 இருக்கும். மற்றபடி நான் நோம்புக்கோ இல்லை திறக்கிறதுக்கோ ஸ்பெஷலாக எந்த சமையலும் பண்ண மாட்டேன். நான்வெஜ் பண்ணவே மாட்டேன், முட்டை பண்ணவே மாட்டேன். ரசம், வெண்டைக்காய் காரக்குழம்பு, சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு, இது மூணும் வச்சு தான் எல்லா நோம்பையும் நான் பண்ணுவேன். கடைசியில் அந்த நோன்பு வந்து திறக்கும்போது வெறும் மசூதி கஞ்சி மட்டுமே வச்சு நான் திறப்பேன். வேறு அந்த போண்டா பஜ்ஜி அதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். இந்த ஒரு மாதம் என் உடம்ப நான் ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன். ஏதாவது பேதி, வாந்தி, வயிற்று வலி அதெல்லாம் வந்துச்சுன்னா என்னோடய நோன்பு விட்டு போயிடும். அதுக்காகவே ரொம்ப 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 ஜாக்கிரதையாக என் உடம்பை இந்த 30 நாளைக்கு பார்த்துப்பேன். அவ்வளோதான் சகோதரிகளே, வேறு எதுவும் இல்லை. வேறு அந்த எல்லாம் திறக்கும்போது நிறைய சாப்பிட்டு ஜீரணமாகாமல் வாந்தி எடுத்து அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் நான் போக மாட்டேன். வெறும் மசூதி கஞ்சி மட்டும்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.